வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நான் வேற மாதிரி. கதைக்குள்ள போலாமா? ஹாய் கீது, என்ன இன்னைக்கு உன் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு, எனிதிங் ஸ்பெஷல் என்று கேட்டுக்கொண்டு அந்த பெண்களின் கூட்டத்தின் அருகில் வந்து நின்றான் சந்திரன். அவனை பார்த்த அந்த பெண்களின் முகங்களில் புன்னகை. ஏய் சந்திரன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, புதுசா வாங்கின அவ்வளவுதான், நல்லா இருக்கா என்றாள் கீதா. சூப்பர், அதனால தானே கேட்டேன் பேபி, இந்த ட்ரெஸ்ல அப்படியே தேவதை மாதிரி இருக்கிற என்றான் சிரித்து கொண்டு. ஓ அப்படியா, அப்ப தேவதைய நீ நேர்ல பார்த்திருக்கன்னு சொல்லு என்று ஒரு பெண் கேலியாக கேட்க, அப்கோர்ஸ் நான் தான் தினமும் அவங்க கூட ஒர்க் பண்றேன், பழகுறேன், பாக்குறேன் என்று அங்கிருந்த பெண்களை ஒரு தரம் சுற்றி பார்த்து சிரித்தான். ஆ போதும் போதும், இப்படி பேசி பேசி எல்லாரும் ஏமாத்து என்று கீதா அவனை லேசாக அடிக்க, ஆஹா இதோ பாத்தியா, இப்ப கூட ஒரு தேவதை என்ன அடிக்கிறா, இது எவ்வளவு சுகமா இருக்கு என்றான். ஆ போதும் போதும் என்று அனைத்து பெண்களும் கலகலவென சிரித்தனர். ஓகே ஏஞ்சல்ஸ், அப்ப கொஞ்சம் வேலையும் பார்க்கலாம் என்று அவனும் சிரித்து கொண்டு அங்கிருந்து சென்றான். சந்திரன் அந்த ஐடி கம்பெனியில் பணிக்கு சேர்ந்து சில வருடங்கள் ஆகியிருந்தது. அவனது திறமையால் அவன் சீக்கிரமாகவே டீம் லீடர் ஆகினாலும் வேலையில் மட்டும் தன் திறமையை காட்டுவதோடு மட்டும் அல்லாமல் பெண்கள் விஷயத்திலும் அவன் சற்று திறமையாளனாகவே இருந்தான். எப்பேற்பட்ட பேரழகியாக இருந்தாலும் அவன் நினைத்தால் ஒரே வாரத்தில் அவர்களை தன் வலையில் வீழ்த்திவிடும் சாமர்த்தியம் அவனிடமிருந்தது. யாரிடமும் பேசாத பெண்களை கூட தன்னிடம் கலகலப்பாக பேசி பழகும்படி செய்து விடுவான். இதனால் அவனை பார்த்து அங்கிருந்த ஆண்கள் சற்று பொறாமை கொண்டாலும் அவனது வேலை திறமைக்காக சற்று அடங்கியிருந்தனர். என்னப்பா சந்திரா, வரும்போதே பொண்ணுங்க கிட்ட அரட்டையா என்று கேட்டுக்கொண்டு சிஸ்டத்தை ஆன் செய்தான் லோகேஷ். சந்திரன் சிரித்து கொண்டே தன் சீட்டில் சென்று அமர்ந்து சிஸ்டத்தை ஆன் செய்ய, ஆஹ் அப்படி என்னதான் இருக்கும் இந்த பொண்ணுங்க கிட்ட பேசுறதுல, அவங்களும் உன்னை பார்த்தா அப்படி இழிச்சுக்கிட்டு பேசுறாங்க, இதுவே நாங்க யாராவது கிட்ட போனா வள்ளுன்னு விழறாங்க, அப்படி என்னதான் பண்ணி மயக்கி வச்சிருக்கியோ? அடே லோகேஷ், இதுக்கெல்லாம் தனி திறமை வேணும்பா, அதெல்லாம் எல்லாருக்கும் வந்துடாது. எப்பவுமே நம்மள சுத்தி பொண்ணுங்க கலகலன்னு இருந்தாங்கன்னு வெயி, அப்ப நமக்குள்ள ஒரு கரண்ட் பாயும் பாரு, அது அப்படியே சும்மா உடம்பு மூளை எல்லாத்தையும் சுறுசுறுப்பா வச்சிட்டு இருக்கோம். ஓ அப்படியா, அப்ப ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி நிரந்தரமா உன் கூடவே வச்சிருக்கலாம் இல்ல, அது உனக்கும் நல்லது மத்தவங்களுக்கும் நல்லது தானே. அடே ஒரு காப்பி குடிக்க எவனாவது ஹோட்டலையே விலைக்கு வாங்குவானா? அதுக்காக கல்யாணமே பண்ணிக்காம அப்படி இருந்துருவியா? ஆ அதெல்லாம் எப்படி பின்ன?
இதோ பார் லோகேஷ், இது நாம என்ஜாய் பண்ற வயசு. இதுல நாம எந்த அளவு சந்தோஷமா எல்லாம் அனுபவிக்கணுமோ அனுபவிக்கணும். இதோ பாரு, நல்ல வேலை, ஏசி ரூமு, கண்ணுக்கு எட்டின வரைக்கும் பச்சை பசேல்னு பொண்ணுங்க. இதுல யார பிடிக்குதோ அவங்கள பேசி கரெக்ட் பண்ணி ஜாலியா இருக்கலாம். நாளைக்கு அவ வந்து எதுவும் கேட்க மாட்டா, நமக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. இத அனுபவிக்கிற வரைக்கும் ஜாலியா அனுபவிக்கணும். அப்புறம் வீட்டுல அம்மா அப்பாக்கு நல்ல பிள்ளையா அவங்க பாக்குற பொண்ணை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்தணும். அது தனி ட்ராக்கு. அப்ப இந்த பொண்ணுங்க, நான் தான் சொன்ன இல்ல, இவங்கெல்லாம் சும்மா டைம் பாஸுக்கு தான். அடப்பாவி, நாளைக்கு அவங்களும் ஒரு இடத்துல போய் வாழ போறவங்க தானே. அவங்க மனசுக்கு எடுத்துட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போனா எப்படி? என்ன மனசு வெங்காயம் அது இதுன்ற, அதெல்லாம் பார்த்தா நாம சந்தோஷமா இருக்க முடியாது. சரி, ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டேன்னு வெயி, அப்ப என்ன பண்ணுவ? எல்லாரும் ஒரே மாதிரி அமைதியா விட்டுட்டு போயிடுவாங்களா? இதோ பாரு லோகேஷ், தப்பு பண்றது ஒன்னும் புத்திசாலித்தனம் இல்ல. அது மாட்டாத அளவுக்கு பண்றோம் பத்தியா, அதுதான் புத்திசாலித்தனம். அதனாலதான் பொண்ணுங்க எனக்கு மாட்டுறாங்க, உங்களுக்கு மாட்டுறதில்ல என்றான். அப்பா சாமி, இந்த திறமைய நீயே வச்சுக்க. இந்த பொம்பளை சாபம்லாம் நமக்கு செட் ஆகாது. அட போடா கிறுக்கா, பொம்பளை சாபம் ஆம்பளை சாபம்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. யாரோ பொறாம பிடிச்சவங்க கட்டின கதை. அவனுக்கு யாரும் மடங்கி இருக்க மாட்டாங்க, இல்ல அவனுக்கு மடக்க தெரிஞ்சிருக்காது. இதனால இப்படி ஒரு கதையை கட்டியிருப்பான், போடா என்றான் சந்திரன். இதற்குள் அவனது செல்போன் ஒலிக்க, ஏய் ரேஷ்மா டியர், சொல்லுடா, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் என்று கேட்டுவிட்டு கிசு கிசுவென்று அவன் ஏதோ பேசிவிட்டு குபீர் என்று சிரிக்க லோகேஷ் அவனை பார்த்துவிட்டு, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ என்று தலையில் அடித்து கொண்டான். இதற்குள் அங்கு வந்த ரவி, லோகேஷ் என்று குரல் கொடுத்தான். லோகேஷ் சிஸ்டத்தில் இருந்து தலையை எடுக்க அவன் நண்பன் ரவியின் அருகில் ஒரு இளம் பெண் நின்று கொண்டிருந்தாள். ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டும் அவள் உடலில் கச்சிதமாக பொருந்திருந்தது. அவளது லூஸ் ஹேரும் பால் போன்ற நிறமும் கன்னத்தில் இருக்கும் அந்த குழியும் பார்ப்பவர்களை அப்படியே பைத்தியமாக்கும் அழகாக இருந்தது. அவளை பார்த்து கொண்டிருந்த லோகேஷ் டக்கென திரும்பி, ரவி இவங்க என்று தயங்கினான். லோகேஷ், இவங்க நம்ம கம்பெனியில புதுசா வந்து சேர்ந்திருக்காங்க, பேர் அனலி. Wow, super name, ஆனா ரொம்ப புதுசா இருக்கே உங்களை போல என்று கூறிக்கொண்டு அங்கே வந்தான் சந்திரன். அவனை திரும்பி பார்த்தாள் அனலி. பா, என்ன பவரான ஐஸ். ஆமா அனலி, என்ன இது புதுசா இருக்கு பேரு என்றான். அனலி என்றது சூரியன் பேரு என்றாள் கணீர் என்று. ஓ அப்படியா, அப்ப உங்களை தொட்டா சுடுன்னு நினைக்கிறேன் என்றான் சந்திரன். அவனை டக்கென திரும்பி பார்த்த அனலி, மிஸ்டர் என்கிட்ட வந்தா தானே தொடறதுக்கு என்று கம்பீரமாக சிரித்தாள்.
ஓ, அப்ப உங்ககிட்ட வரவே முடியாதுன்னு சொல்றீங்க? ம், பார்க்கலாம் என்று அவளை ஏற இறங்க பார்த்த சந்திரன், என் பேர் என்ன தெரியுமா? சந்திரன். சந்திரன்னா குளுமைன்னு அர்த்தம். நிலவொளி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். எல்லாரும் அதை விரும்புவாங்க. உங்களுக்கும் அது பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்று அவள் அருகில் வந்தான். சற்று ஒதுங்கி நின்ற அனலி, சந்திரன் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. சூரியன் இருக்கிற வரைக்கும் சந்திரன் கண்ணுக்கே தெரியறதில்ல என்று சிரித்து விட்டு சென்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சந்திரனை பிடித்து உலுக்கினான் ரவி. ஹே, என்னப்பா அவளை அப்படி பாக்குற? உன்னோட பாச்செல்லாம் அந்த பொண்ணு கிட்ட பலிக்காதுன்னு நினைக்கிறேன் என்றான் சிரித்து கொண்டு. ஆமாப்பா, அது அடங்காத குதிரைன்னு நினைக்கிறேன் என்றான் லோகேஷ். அட நீ ஒண்ணு, அடங்காத குதிரைய அடக்குறதுலதான் த்ரில்லே இருக்கு. நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டே வாரத்துல இவளை மடக்கி கட்டல என் பேரு சந்திரன் இல்ல என்று சீட்டிற்கு சென்றான். ஒரு வாரம் சென்றது. சந்திரன் அனலியிடம் எவ்வளவோ பேச முயற்சி செய்தாலும் அவள் அவனிடம் பிடி கொடுத்து பேசுவதாக இல்லை. வேலை நேரங்களில் ப்ராஜெக்ட் விஷயத்தை மட்டுமே பேசுவதும், மற்ற விஷயங்களை அவன் பேச வந்தால் அங்கிருந்து சென்று விடுவதும், அவன் இருக்கும் இடங்களில் தான் பெரும்பாலும் செல்லாமலும் இருப்பது சந்திரனுக்கு சற்று கோபத்தை அளித்துக் கொண்டிருந்தது. அவளது தைரியமான பேச்சு, எதையும் கண்டு கொள்ளாத தன்மை, மிடுக்கான பார்வை அனைத்தும் அங்கிருந்தவர்களிலேயே அவளை தனியாக காண்பித்துக் கொண்டிருந்தது. அவள் வேலையில் ஏதோ ஒரு குறை கண்டுபிடித்து அதை வைத்து அவளை மடக்கிவிட வேண்டும் என்று சந்திரன் எவ்வளவு முயற்சி செய்தும் அது நடப்பதாக இல்லை. அந்த ஆபீஸில் சந்திரன் டீம் மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்ய அனைவரும் கூடினர். டீம் லீடர் சந்திரன் கோபமாக வந்து சேரில் அமர்ந்தார். அவனை அனைவரும் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தனர். மேனேஜர் இன்னைக்கு என்னை கூப்பிட்டு கிழிச்சு எடுத்துட்டாரு. இந்த வாரம் அந்த புது ப்ராஜெக்டை யாரு செஞ்சதுன்னு என் முகத்துல ஃபைல வீசி எறிஞ்சாரு. அம்மா, அது யார் பண்ணது என்றான் ஒன்றும் தெரியாதது போல். நம்ம அனலி தான் பண்ணாங்க. என்னது அனலியா? நான் நினைச்சேன் இதுக்குள்ள அவங்கள ப்ராஜெக்ட்ல உட்கார வைக்கும் போதே எனக்கு தெரியும் இப்படிதான் நடக்குன்னு. ஏன் அனலி, இந்த சின்ன ப்ராஜெக்ட் கூடவா உங்களுக்கு சரியா செய்ய தெரியாது என்றான் அவளை முறைத்து கொண்டு. அனலிக்கு ஒன்றும் புரியாமல் அமைதியாக எழுந்து நின்றாள். சார், அது வந்து என்று அவள் ஏதோ கூற வாயெடுக்க, போதும், ஈவினிங் என் ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பரவாயில்ல சார், எதுவா இருந்தாலும் இங்கே சொல்லுங்க என்றாள் அனலி தைரியமாக. அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். இதோ பாருங்க, இன்னும் ஒரு மாசத்துல நான் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆக போறேன் தெரியுமா? அப்ப நான் எங்க கூப்பிட்டாலும் நீங்க வந்துதான் ஆகணும் என்றான். அனலி அவனை முறைத்து பார்த்தாள். ஆஹ் அப்படின்னா என்னோட ரூமுக்கு இல்ல சில சமயம் ப்ராஜெக்ட் பத்தி வெளியில எங்கேயாவது கூட நாம டிஸ்கஸ் பண்ற மாதிரி கூட வரலாம், அத சொன்னேன் என்றான் சந்திரன் சமாளித்து கொண்டு.
சார், நீங்க அடுத்த மாசம் தானே ப்ராஜெக்ட் மேனேஜர், இப்ப இல்லையே. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்றத நான் மேனேஜர் அரவிந்தன் சார் கிட்டே கேட்டுக்கிறேன் என்று கடகடவென உள்ளே சென்றாள். அவள் அப்படி சென்றதும் அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு சந்திரனை பார்க்க அந்த பார்வைகள் அனைத்தும் அவனுக்கு ஏளனமாக தெரிந்தது. டேமிட், என்ன திமிரு அவளுக்கு என்று மனதில் கருவியவன் டக்கென எழுந்து தனது சீட்டிற்கு சென்றான். சற்று நேரத்தில் மேனேஜர் அரவிந்தன் அறையிலிருந்து வெளியே வந்த அனலி தனது சீட்டிற்கு சென்று அமர அனைவரும் அவளிடம் ஓடிச் சென்று, ஏய் என்னப்பா மேனேஜர் என்ன சொன்னாரு என்று பதட்டமாக கேட்டனர். ஒன்னும் பிரச்சனை இல்ல, மிஸ்டேக் எல்லாம் சந்திரன் மேலதான். நம்ம செய்ய வேண்டியதை சரியாதான் செஞ்சிருக்கோம். ஆனா லீடர் பண்ண வேண்டியதுதான் ஒழுங்கா பண்ணல. இவரை தான் அவரு கேவலமா பேசினாரு. அந்த கோவத்தை நம்ம கிட்ட காட்டினது மட்டும் இல்லாம இத பயன்படுத்தி என்னை அசிங்கப்படுத்த பார்த்திருக்காரு என்றாள். ஓ அப்படியா, பரவாயில்லடி, நீ தைரியமா மேனேஜர் கிட்டயே போய் பேசிட்டியே. நாங்கெல்லாம் அவர்கிட்ட பேசக்கூடாது, அவர் ஒரு மாதிரி டைப்புன்னு அவரை நான் தான் சமாளிப்பேன், அதனால எதுவா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்னு இத்தனை நாள் சந்திரன் சொல்லிட்டு இருந்தாரே, நாங்களும் அவரை தான் நம்பி இருந்தோம் என்றாள் கீதா. உம் அதுக்குதான் இந்த மாதிரி ஆளுங்களை நம்ப கூடாது. இனிமே நாமளே எல்லாத்தையும் அனலி போல நேரடியா டீல் பண்ணணும் என்று தேஜா கூற, ஆமாண்டி நம்ம அனலி போல நாமளும் தைரியமா இருக்கணும் என்று ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டனர். டென்ஷனாக தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த சந்திரன் அருகில் வந்தான் ரவி. ஏய் சந்திரா, என்னடா இது, இன்னைக்கு இப்படி சொதப்பிட்ட? பேசாம அந்த அனலி கிட்ட நீ சாதாரணமா பேசியிருக்கலாம். அவகிட்ட போய் நான் எங்க கூப்பிட்டாலும் வரணும் அது இதுன்னு உளறிட்ட. அவ நேரா அரவிந்தன் சார் கிட்டயே போயிட்டா. இப்ப நீ தான் தப்பு பண்ணினன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அரவிந்தன் சார் வேற என்ன சொல்ல போறாரோ, இனி உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க பாரு என்றான். ஏய் போதுண்டா நிறுத்து, இவ போய் பேசிட்டா போதுமா? அவளை நான் சாதாரணமா எடை போட்டுட்டேன். மத்த பொண்ணுங்க போல ஈஸியா மடக்கிடலான்னு நினைச்சேன். ஆனா இவ வேற மாதிரி இருக்கா. இவளை கெஞ்சி பார்த்தாச்சு, கொஞ்சி பார்த்தாச்சு, மிரட்டியும் பார்த்தாச்சு, எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டேன்றா. அதனால இவளுக்கு வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் என்று அவன் காதருகில் ஏதோ சொல்ல, ஏய் வேண்டாண்டா எனக்கு பயமா இருக்கு என்றான் ரவி. ஏய் அதெல்லாம் ஒன்னாகாது, நான் சொல்றா போல செய், அப்புறம் நாய் மாதிரி அவ என் பின்னாடி சுத்துவா பாரு என்றான். ரவி மெதுவாக தலையை ஆட்டிவிட்டு செல்ல இரண்டு நாட்கள் உருண்டோடியது. அன்று மாலை வேலை முடித்த அனைவரும் கிளம்ப அனலியும் லோகேஷும் மட்டுமே இருந்தனர். என்ன அனலி, இன்னும் கிளம்பலையா நீங்க என்று தனது சீட்டில் இருந்து எழுந்து கொண்டான் லோகேஷ். ஆ இதோ கொஞ்சம் வேலை இருந்தது லோகேஷ், அதுதான் இன்னும் பத்து நிமிஷம் முடிச்சிடுவேன் என்றாள். ஓகே, நான் வேணா வெயிட் பண்றேனே. பரவாயில்ல, நீங்க கிளம்புங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்றாள்.
ஓகே என்று லோகேஷ் கிளம்ப அதற்குள் அவளும் கிளம்பி விட்டாள். வாசலுக்கு வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்த அனலி அப்பொழுதுதான் அது பஞ்சர் என்று அறிந்து அதை ஓரமாக விட்டுவிட்டு செக்யூரிட்டியிடம் சொல்லிவிட்டு பஸ் ஸ்டாண்டிற்கு நடக்க ஆரம்பித்தாள். அவள் பின்னால் வந்த கார் டக்கென அவள் முன்னால் சென்று நின்றது. அதை பார்த்து கொண்டு மெதுவாக நின்றாள் அனலி. கார் கதவை திறந்து கொண்டு லோகேஷ் எட்டி பார்க்க, என்ன அனலி வண்டியில போகல என்றான். இல்ல லோகேஷ், வண்டி பஞ்சர், அதுதான் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அதை பஞ்சர் போட்டு வைக்க சொன்னேன், நான் ஆட்டோல போய்க்கிறேன் என்றாள். ஓ அப்படியா, சரி வாங்களேன், நம்ம கார்லயே போயிடலாம். இல்ல பரவாயில்ல லோகேஷ், நான் ஆட்டோல போய்க்கிறேன். அட என்ன அனலி, நமக்குள்ள நாம எல்லாம் ஒரே டீம். அதுவும் நீங்க சந்திரனே எதிர்த்து தில்லா நிக்கிறீங்க. இப்ப உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. உங்களை நான் கூட்டிட்டு போய் விட்டேன்னா அது எனக்கு பெருமையாவே இருக்கும் என்று சிரித்தான். சரி சரி, ரொம்ப புகழாதீங்க என்று சிரித்து கொண்டே காரில் ஏறினாள் அனலி. கார் புறப்பட்டது. ஆமா அனலி, நீங்க எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கீங்க? நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் அந்த சந்திரனை பார்த்து அப்படி பயப்படுவோம். அரவிந்தன் சாரும் அவனை தான் எதுக்கெடுத்தாலும் கூப்பிட்டு பேசுறதும் எல்லாம் டிஸ்கஸ் பண்றதும்னு இருப்பாரு. இதனால அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா இவனை தான் நாம காக்கா பிடிக்கணும்னு அவனே கிரியேட் பண்ணிட்டான். நாங்களும் அதையே இத்தனை நாளா நம்பி அவன் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப எல்லாம் தலைக்கீழா மாறிடுச்சு. இப்ப அரவிந்தன் சார் கூட உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் கூட எதனா பிரச்சனைனா இல்ல ப்ராஜெக்ட் விஷயமா பேசணும்னா அவர்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே பேசிடுறோம். ஆமா, உங்களுக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது என்றான் ஆச்சரியமாக. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு? நம்ம மேல தப்பில்லாத போது நாம யாருக்கும் பயப்படணும்னு எந்த அவசியம் இல்லையே என்று சிரித்தாள். நீங்க ரொம்ப போல்டு என்றான் லோகேஷ். ஆமா, இந்த கார் உங்களோடதா? நான் இந்த கார்ல நீங்க வந்து பார்த்ததே இல்லையே என்றாள் அனலி. இது என்னோடது இல்ல அனலி, நாம அரவிந்தன் சாரோட தம்பின்னு சொன்னாரு. அவரு இன்னைக்கு பெங்களூர் போறதால இத ஆபீஸ்ல கொண்டு வந்து விட்டுட்டு இப்படியே போயிட்டாராம். இத கொஞ்சம் எங்க வீட்டுல கொண்டு வந்து விடுறியா லோகேஷ்னு கேட்டாரு. நானும் சரின்னு சொன்னேன். அப்ப நீங்க என்னை விட்டுட்டு வந்து திரும்பவும் கார் அவர் வீட்டுல விடணுமா? இல்ல அனலி, போற வழியில தான் அவர் வீடு. அங்க காரை விட்டுட்டு அவரோட வண்டியை தரேன்னு சொன்னாரு, நாம அதுல போயிடலாம் என்றான். ஓ அப்படியா என்றாள் அனலி. என்ன அனலி, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே? வேணும்னா உங்களை நான் டிராப் பண்ணிட்டு அப்புறம் வேணா சாரோட காரை விடுறேன் என்றான். நோ நோ, எனக்காக எதுக்கு சிரமப்படுறீங்க? நாம அவரோட வீட்டுல காரை விட்டுட்டு அப்புறமே போகலாம் என்றாள் அனலி. Thanks அனலி என்றான் லோகேஷ். கார் சற்று நேரத்தில் மெயின் ரோடில் இருந்து ஒரு சந்தில் திரும்ப அங்கு வீடுகள் அவ்வளவாக பக்கம் பக்கமாக இல்லை, மிகவும் அமைதியாக இருந்தது.
அது இருக்கே, அதுதான் நம்ம அரவிந்தன் சாரோட வீடு என்று ஒரு மாடி வீட்டை காண்பித்தான் லோகேஷ். அனலி அந்த வீட்டை பார்த்தாள். சுற்றி காலி நிலங்கள் இருக்க அந்த இரண்டடுக்கு வீடு மட்டும் தனியாக பளிச்சென தெரிந்தது. அதன் வாசலில் காரை நிறுத்தினான் லோகேஷ். அனலி இறங்கி கொண்டாள். ஆ அனலி, நீங்க இங்கே இருங்க, நான் போய் சார்கிட்ட சாவியை கொடுத்துட்டு வண்டியை வாங்கிட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்றான். அனலி சுற்றி பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். பத்து நிமிடங்கள் சென்றது. கடகடவென வெளியே வந்த லோகேஷ், ஆ அனலி, சார் உங்களை உள்ள கூப்பிடுறாரு என்றான். என்னது, என்னையா? ஆமா அனலி, நீங்க இது போல என் கூட வந்திருக்கீங்கன்னு சொன்னேன். உடனே அவர் எதுக்கு மொத மொத அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்கள வாசல்ல நிக்க வச்சிருக்க, வர சொல்லுன்னு சொன்னாரு. அவங்க ஒய்ஃபும் கோச்சிக்கிறாங்க. ப்ளீஸ் சும்மா வந்து கொஞ்சம் பேசிட்டு போங்க, வாங்க, இல்லனா அவங்க தப்பா எடுத்துக்க போறாங்க என்றான். ஓ அப்படியா, சரி ஓகே என்று அவன் பின்னால் சென்றாள் அனலி. கதவை திறந்து கொண்டு லோகேஷ் உள்ளே செல்ல அவன் பின்னால் அனலி சென்றதும் கதவு பட்டென சாத்தும் சத்தம் கேட்டது. டக்கென அனலி திரும்பி பார்த்தாள். ரவி நின்று கொண்டிருந்தான். ஏய் ரவி, நீங்களா? நீங்க இங்க என்று அனலி கேட்பதற்குள், இதோ பாருங்க அனலி, நம்ம சந்திரன் ரொம்ப நல்லவரு, அவரை நீங்க தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனால சந்திரன் ரொம்ப வருத்தப்படுறாரு. நீங்க அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, அப்பதான் அவர் உங்களுக்கு புரியும் என்றான் ரவி படபடப்பாக. ஆமா அனலி, அதுக்குதான் நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன் என்று லோகேஷ் கூற, ச்ச என்று அவர்களை முறைத்து விட்டு வழியை விடுங்க என்று ரவியை தள்ளி கொண்டு வெளியே செல்ல திரும்பினாள் அனலி. அனலி அனலி என்று லோகேஷும் ரவியும் அவளை தடுக்கச் செல்ல இதற்குள் அவள் கைகளை பிடித்து இழுத்து ஒரு அறை அறைந்தான் சந்திரன். அவனை அனல் பறக்க பார்த்து கொண்டு நின்றாள் அனலி. சந்திரன், என்ன இது என்று லோகேஷும் ரவியும் அலற, ஏய் பேசாம இருங்கடா, மயிலே மயிலேன்னா இது இறகு போடாது, நாம தான் புடுங்கணும். ஏய் இந்த பாரு, உன் மனசுல என்ன பெரிய மகாராணின்னு நினைப்பா? நானும் தான் பாக்குறேன், ரொம்ப ஓவரா பண்ற. இன்னைக்கு உன்ன நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா என்று கலகலவென சிரித்தான். ஏய் என்னடா மிரட்டுற என்று அனலி அவனை அடிக்க கை ஓங்கினாள். இதற்குள் அவள் கைகளை மடக்கி கன்னத்தில் மீண்டும் அறைந்தான் சந்திரன். அவள் டக்கென மயங்கி சாய அவளை பிடித்து கொண்டனர் ரவியும் லோகேஷும். ஏய் இவளை அப்படியே அழுங்காம குலுங்காம கொண்டு போய் என் பெட்ரூம்ல போடுங்க என்றான். ஏய் சந்திரன், இதெல்லாம் தப்புடா, அவளை ஒண்ணு பண்ணாதடா என்றான் ரவி. ஏய் நான் அவளை எதுவும் செய்ய மாட்டேன். நான் அவளை பலாத்காரம் பண்ண போறேன்னு நினைச்சியா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எப்பவுமே பொண்ணுங்களை நாம கட்டாயப்படுத்தி இதெல்லாம் சாதிக்க கூடாது. அவங்களே நம்ம கிட்ட படியணும், அப்பதான் சுவாரஸ்யமே. இவளை நான் கெஞ்சி பார்த்தேன், என் ஸ்டைலு பணம் இதெல்லாம் வச்சு மடக்கி பார்த்தேன், அப்புறம் என் வேலையை வச்சு மிரட்டியும் பார்த்தேன். இவ எதுக்கும் பண்ணியல. அதுக்குதான் இவளை வேற மாதிரி டீல் பண்ண போறேன். ஏன்னா இவ வேற மாதிரி இல்ல, அதுக்குதான்.
என்னடா பண்ண போற? Very simple. சில பொண்ணுங்க நம்ம கெஞ்சனா மிஞ்சுவாங்க. அதனால அவங்கள நாம கெஞ்ச வைக்கணும். அதை இவளை செய்ய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் இவ கூட நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்து அதை காட்டி காட்டியே பணிய வைக்க போறேன். இப்படிப்பட்ட பொண்ணுங்களா மானத்துக்கு அஞ்சுவாங்க. தன்னோட மானம் வெளியில போயிடக்கூடாதுன்னு பயந்து நாம என்ன சொல்றோமோ அதை செய்வாங்க. மீறி அவ மக்கார் பண்ணா ஒரு சிலர்கிட்ட இதை காட்டிடுவேன். அப்புறம் இது தீயா பரவிடும். அப்ப கூட யாரும் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் ஆம்பளை. இவன் மேலுக்கு வீராப்பா பேசினாலும் இவன் கூட தப்பு பண்ணிருப்பார்னு காரி துப்புவாங்க. அப்புறம் இவன் மானமே போயிடும். அப்புறம் இந்த சிங்கராணி தலையை நிமிர்ந்து கூட நடக்க முடியாது என்று சிரித்தான். பிறகு அவளை இருவரும் உள்ளே கொண்டு போய் பெட்டில் போட அவளை கட்டி அணைத்தவாறு சில போட்டோக்களை எடுக்க சொன்னான் சந்திரன். லோகேஷும் போட்டோக்களை தன் செல்லில் எடுக்க மயக்கம் தெளித்து எழுந்த அனலி பட்டன அவனை தள்ளிவிட்டு தனது பேக்கில் இருந்த பெப்பர் ஸ்ப்ரேயை எடுத்து மூவரின் முகத்திலும் அடித்துவிட்டு லோகேஷின் கையில் இருந்த செல்போனை வாங்கி கொண்டு வெளியே ஓடினாள். அவள் அடித்த ஸ்ப்ரேயால் சற்று நேரம் ஆடிப்போன மூவரும் கண் எரிச்சல் தாழாமல் கத்தி கொண்டிருக்க இதற்குள் கதவை சாத்திவிட்டு வெளியே ஓடிவிட்டாள் அனலி. மறுநாள் காலை சந்திரன் ஆபீஸிற்கு செல்ல ரவியும் லோகேஷும் அப்பொழுதுதான் வந்திறங்கினர். என்னடா இப்பதான் வரீங்களா என்று கேட்டுக்கொண்டு நடந்தான் சந்திரன். ஆமாண்டா, எனக்கு ஒரே பயமா இருக்கு, ஃபீவர் வர மாதிரியே இருக்கு என்றான் லோகேஷ். ஆமாண்டா எனக்கும் தான் என்றான் ரவி. என்னடா எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? ஏய் நீ வேற, அந்த அனலி என் செல்போன் எடுத்துட்டு போயிட்டா. அதுவும் இல்லாம நேத்து நான் தான் அவளை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். அதை யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா, அந்த போட்டோவை பார்த்திருந்தா என்றான் லோகேஷ் பதறிக்கொண்டு. ஆமாண்டா, என்ன பத்தியும் சொல்லியிருந்தா என்ன பண்றது என்றான் ரவி பதட்டமாக. டேய் ஃபூல்ஸ், அவ ஒரு பொண்ணுடா, அவ அந்த போட்டோவை பார்த்தா என்ன? இப்ப அத பத்தி யார்கிட்டயும் அவ சொல்ல மாட்டா, சொல்லவும் முடியாது. ஏன்னா இதனால பாதிக்கப்படுறது அவளோட மானம்தான். நம்ம நாட்டு பொண்ணுங்களோட மென்டாலிட்டியே உங்களுக்கு தெரியலடா, அதுதான் இப்படி இருக்கீங்க. நான்லாம் எத்தனை பொண்ணுங்களை இப்படி மிரட்டி இருப்பேன். ஏன் சில பேரோட நான் எடுத்துக்கிட்ட போட்டோலாம் கூட அவங்களுக்கே அனுப்பி மிரட்டி இருக்கேன். அதெல்லாம் அவங்க வெளியில யார்கிட்டயும் சொன்னது இல்ல. இவ மட்டும் என்ன, வாடா பாத்துக்கலாம். ஒண்ணு அவ வேலையை விட்டு ஓடி இருக்கணும், இல்ல நம்மளை பார்த்து பயந்து நடுங்கணும். ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும் பாரு என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்றான். வாசலில் நின்ற செக்யூரிட்டி சந்திரனை பார்த்து லேசாக சிரித்தார். என்ன செக்யூரிட்டி அப்படி சிரிக்கிறீங்க, இன்னைக்கு ரொம்ப குஷியா என்றான் சந்திரன். ஆமா சார், உள்ள போங்க, நீங்களும் ரொம்ப குஷியாயிடுவீங்க என்றார் செக்யூரிட்டி கதவை திறந்து கொண்டு. அவரை மூவரும் வித்தியாசமாக பார்த்து கொண்டு உள்ளே செல்ல அவர்களை பார்த்த ஒவ்வொருவரும் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டு மர்மமாக நகைத்துக் கொண்டும் இருந்தனர். ஒன்றும் புரியாமல் உள்ளே சென்ற சந்திரனை பார்த்த அங்கிருந்த பெண்கள் கலகலவென சிரிக்க, என்ன கீத்து, என்னை பார்த்ததும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சா, அப்படி சிரிக்கிறீங்க, என்ன விஷயம் என்று அவள் அருகில் சென்றான்.
பின்ன இருக்காதா? உங்களுக்கு எவ்வளவு பெரிய பேர் கிடைச்சிருக்கு. நீங்க ஒரே நாள்ல பெரிய ஆள் ஆயிட்டீங்க. உங்களை பார்த்து நாங்களாம் இனி பயப்படுறதா இல்ல பணிஞ்சு போறதான்னு ஒன்னும் புரியல. அதுதான் பாத்துட்டு இருக்கோம் என்றாள் கீதா. ஏய் என்ன சொல்ற? ஒருவேளை எனக்கு டீம் மேனேஜரா ப்ரமோஷன் வந்துடுச்சா? அத பத்தி அரவிந்தன் சார் ஏதாவது சொன்னாரா? ஓ, அதுக்குதான் நீங்க இப்படி எல்லாரும் உங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கீங்களா? ஆமாண்டா, அதுதான் இருக்கும். உனக்கு தெரியாம ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க. உன் சீட்டுக்கு போனாதான் தெரியும் போல இருக்கு. அதுதான் இப்படி மர்மமா சிரிக்கிறாங்க போல என்றான் ரவி சிரித்து கொண்டு. ஆமா, நானும் கண்டுபிடிச்சிட்டேன் என்றான் லோகேஷ். அதுதானே, உங்களை யாராவது ஏமாத்த முடியுமா? நீங்க ரொம்ப புத்திசாலிங்களாச்சே என்றாள் தேஜா. மூவருக்கும் பெருமை பிடிபடவில்லை. சரி சரி, போய் அந்த நோட்டீஸ் போர்ட பாருங்க, உங்களை பத்தி எவ்வளவு பெருமையா போட்டிருக்காங்கன்னு தெரியும் என்றாள் கீதா சிரித்து கொண்டு. ஆமா, அங்கதான் சர்ப்ரைஸே இருக்கு என்றாள் சரண்யா. ஓ அப்படியா? ச்ச, என்னடா நாம அதை பார்க்காம வந்துட்டோமே என்று சந்திரன் கூற, ஏய் உன் ப்ரமோஷன் பத்தி தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு எங்களுக்கு ட்ரீட் ஓகேவா என்றான் லோகேஷ். ஆ எங்களுக்கும் என்றனர் அங்கிருந்த அனைவரும். கண்டிப்பா, உங்களுக்கு இல்லாமலா என்று மகிழ்ச்சியோடு சந்திரன் அங்கு செல்ல அவன் பின்னால் லோகேஷும் ரவியும் சென்றனர். நோட்டீஸ் போர்டை பார்த்து மூவரும் அதிர்ந்தனர். என்ன சந்திரன், போட்டோலாம் நல்லா இருக்கு இல்ல? உங்களுக்கு கொடுத்த பட்ட பேரும் சூப்பரா இருக்கு இல்ல என்று அங்கு வந்து சிரித்தாள் கீதா. இதை கேட்டு அனைவரும் சிரிக்க சந்திரன் முகத்தில் ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. அந்த நோட்டீஸ் போர்டில் நேற்று மாலை அவன் அனலியை கட்டிப்பிடித்துக் கொண்டு எடுத்த போட்டோக்கள் ஒட்டியிருக்க அதன் மீது பெண்களை இழிவுபடுத்தும் காமராசனே என்று எழுதியிருந்தது. அதை கடகடவென பித்து எறிந்தான் சந்திரன். அங்கே கையை தட்டி கொண்டு அரவிந்தன் வர அவர் பின்னால் மிடுக்காக நடந்து வந்தாள் அனலி. என்ன சந்திரன், ரொம்ப ஆவேசமா அந்த போட்டோவை கிழிக்கிறீங்க? என்ன உங்க மானம் போகுதா என்றார் அரவிந்தன். சார், அது வந்து வந்து என்றவன் தடுமாற அவன் முகம் வேர்த்தது. அருகில் இருந்த இருவரும் திரு திருவென விழித்தனர். என்ன சொல்ல போறீங்க சந்திரன் என்று கேட்டுக்கொண்டு எம்டி அங்கு வர அனைவரும் அதிர்ந்து அவரை பார்த்தனர். இந்த போட்டோல இருக்கிறதெல்லாம் நான் இல்ல, இதெல்லாம் போட்டோ ஷாப்ல பண்ணது. இப்படி அப்படின்னு ஏதாவது புதுசா கதை சொல்ல போறீங்களா? உங்களை பத்தி எனக்கு எத்தனையோ வாட்டி தெரிய வந்தாலும் அதுக்கான எந்த எவிடன்ஸும் கிடைக்காததால நான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு நம்ம அனலியோட தைரியத்தாலையும் அவங்க துணிச்சலான முடிவாலையும் உங்களை இந்த ஆபீஸ்ல விட்டு இப்பவே டிஸ்மிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு உடந்தையா இருந்த இவங்களையும் தான் என்றார் லோகேஷையும் ரவியையும் பார்த்து. சார் சார் என்று அவர்கள் கெஞ்ச, ச நீங்கெல்லாம் பேசாதீங்க, நியாயமா நான் உங்களை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆனா அனலி கேட்டுக்கிட்டதாக தான் நான் இப்ப இந்த ஆபீஸ்ல இருந்து மட்டும் உங்களை வெளியில அனுப்புறேன் என்றார்.
ஆ ஓகே மிஸ்டர் அரவிந்தன், நம்ம புது ப்ராஜெக்டுக்கு மேனேஜரா நம்ம அனலியே ப்ரமோட் பண்ணிடுங்க. அனலி, நீங்க ரொம்ப தைரியமான பொண்ணு மட்டும் இல்ல, ரொம்ப திறமசாலியான பொண்ணும் கூட. Very good. உங்களை போலதான் ஒவ்வொரு பொண்ணும் துணிச்சலா இருக்கணும். I am really proud of you. Okay, take care என்று தன் அறைக்கு சென்றார். அனைவரும் அனலிக்கு வாழ்த்து கூறிவிட்டு செல்ல தலையை குனிந்து கொண்டு நின்றிருந்த மூவரிடமும் வந்தாள் அனலி. என்னடா பாக்குறீங்க? நேத்து நீ என்ன அறையும் போது எனக்கு மயக்கம் வரல. நான் அப்பவே உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருப்பேன். ஆனா உங்களோட திட்டம் என்ன, அதை எப்படி கையும் களவுமா பிடிக்கிறது, உங்களை கூண்டோட எப்படி வெளியில கடாசிட்டு இந்த ஆபீஸ சுத்தப்படுத்துறதுன்னு யோசிச்சேன். அதுக்குதான் அப்படி நடிச்சேன். ஏய் சந்திரன், என்ன சொன்ன? நம்ம நாட்டு பொண்ணுங்க மானத்துக்கு அஞ்சுவாங்கன்னா? ஆமா, அது சரிதான். ஆனா அந்த மானத்துக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்கடா, அது தெரியலையே உனக்கு. என்ன சொன்ன? நான் இந்த போட்டோக்கு பயந்து உன்கிட்ட பணிவனா? உன்கிட்ட நாயாட்டம் பின்னாடி சுத்துவனா? நான் ஏன்டா தப்பு செய்யாத போது பணியணும், பயப்படணும், நடுங்கணும், இந்த ஆபீஸ விட்டு ஓடணும்? இப்படி நம்ம மானம் போயிடக்கூடாது, ஊரா நம்மள தப்பு பேசிடக்கூடாதுன்னு தான் எத்தனையோ பொண்ணுங்க தப்பா ஒரு முடிவை எடுத்து உன்னை போல ஆளுங்க கிட்ட பணிஞ்சு போயிடுறாங்க. நம்ம மேல தப்பு இல்லாத போது நாம எதுக்கும் பயப்பட வேண்டான்னு அவங்களுக்கு தெரியறது இல்ல. இப்ப என்ன போட்டோ தானே, அத நீ என்ன வெளியில காட்டுறது? நானே அதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டா உன்னை போல ஆளுங்க என்ன பண்ண முடியும்? மத்தவங்கள போல நீ என்ன நினைச்சிட்ட, நான் வேற மாதிரிடா என்று மிடுக்காக நடந்தாள் அனலி. இத்துடன் நான் வேற மாதிரி கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.